வினை வலியறிதல் வலியறிந்து தாம்தம் இணை வலியறிந்து செயல். கதையின் தொடக்கம். ஒரு காலத்தில் காஞ்சிபுரம் நகரத்தில் வேந்தன் மணிவண்ணன் அரசாண்டான். அவன் அரசு மிகவும் சிறந்ததும் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்ததும் ஆக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு சிறந்த அரசிற்கும் ஒரு எதிரி இருப்பது போல மணிவண்ணனின் அரசுக்கும் சக்கராபதி என்ற இன்னொரு மன்னரின் பேரினவாக அச்சம் இருந்தது. சக்கராபதி தனது மாமேலுமையால் தொடர்ந்து மணிவண்ணனின் நாட்டை சிதைக்க திட்டமிட்டிருந்தான். ஆனால் அவர் அரசின் ரகசிய அதிகாரியான செந்தில் சக்கராபதியின் திட்டங்களை புரிந்து கொண்டு மன்னன் மணிவண்ணனிடம் முறையிட்டார். மணிவண்ணனின் கூலான முடிவு. மணிவண்ணன் தனது அமைச்சர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தி எதிரியின் வலிமையையும் தன் அரசின் பலவீனங்களையும் சரியாக ஆராய்ந்தான். சக்கராபதியின் வலிமை பெரிய படைகள், பல இராணுவ பீரங்கிகள், மேலும் பல நாடுகளின் துணை. மணிவண்ணனின் வலிமை சிறந்த ஆலோசகர்கள், சிந்தனை நுட்பங்கள், பக்தர்களின் உறுதி. இதனை ஆராய்ந்தவுடன் அவன் நேரடியாக சண்டைக்கு செல்வதற்கு பதிலாக ஒரு தந்திர யோசனை கொண்டான். தந்திரத்தின் செயல்பாடு. மணிவண்ணன் தனது மக்களின் நலனை காப்பாற்ற முதலில் சக்கராபதிக்கு அன்பான கடிதம் அனுப்பினான். அவன் அந்த அரசிடம் தன்னை பெருமை செய்வது போன்ற வார்த்தைகளை எழுதி அனுப்பி, முதலில் சந்திப்பு, பிறகு முடிவு என கூறினான். சக்கராபதி அந்த சந்திப்புக்கு சம்மதித்து வந்தபோது மணிவண்ணன் அவனின் குணத்தையும் எண்ணங்களையும் அறிந்து கொண்டான். அன்பின் வலிமை மற்றும் வியர்வை இல்லாத யுத்தம் என்ற அவனது தந்திரம் மாறாக சக்கராபதியின் மனதில் ஆழமான நண்பர் உணர்வை உருவாக்கியது. முடிவு சண்டை தவிர்க்கப்பட்டதோடு மணிவண்ணன் தனது அன்பு வழியாக நாட்டின் எல்லைகளை பாதுகாத்தான். அன்பும் தந்திரமும் இணைந்து இரு நாடுகளுக்கும் நட்பு உறவினை உருவாக்கியது. இக்கதையின் மூலம் திருக்குறளில் கூறப்படும் வினையையும் அதன் மகத்துவத்தையும் நம் வாழ்வில் எளிமையாக அணுக முடியும். திருக்குறள் மற்றும் அதன் கருத்துக்களை தங்கள் வாழ்வில் செருக முடியும். மேலும் சொன்னால், இது அனைத்து நேரங்களில் உற்சாகத்தையும் நடுநிலையையும் கொடுக்கும் கதையாக அமையும்.